உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நாம எதை பத்தி பேசுறோம்னா, மே மாசம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே குரு பெயர்ச்சி நடந்துச்சு. இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி அடுத்த வருஷம் மே மாசம் வரைக்கும் இருக்கும். அப்போ குரு பகவானுடைய பெயர்ச்சினால எல்லாருக்கும் நல்ல பலன் தான் கிடைக்கும். அதுல வந்து ஒரு நான்கு ராசிக்காரங்களுக்கு இந்த பலனை அனுபவித்தே தீருவார்கள். அவங்க இந்த கஷ்ட காலத்திலிருந்து விடுதலை ஆறாங்க, அவங்களுடைய பிரச்சனைகள் குறைய போகிறது. அப்ப அவங்க எப்பேற்பட்ட பிரச்சனையிலையும் கஷ்டத்திலையும் மன வேதனையிலும் குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாமல் சங்கடப்பட்டுட்டு வாழ்க்கையில பிரிவும் பிரச்சனைகளோடு வாழ்ந்துட்டு இருந்தாலுமே அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம் வரப்போகுது. அப்ப அந்த ராசிகள் எது எது அப்படிங்கிறத இப்ப நாம் பார்க்கிறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கன்னி ராசி. இப்ப இந்த கன்னி ராசியில உத்திரம் நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் கலந்திருக்குது. அப்ப இந்த மூன்று நட்சத்திரங்களும் கலந்திருக்கிறதுனா இதுல வந்து உத்திர நட்சத்திரம் சிம்ம ராசி சூரியன் உடைய அனுகிரகம். அப்ப அந்த சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கும் இல்ல அந்த உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் கண்டிப்பாக தலைமை பண்பு, ஒரு இடத்துல ஒரு நல்ல ஹையர் போஸ்டிங்ல இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேண்டாத பிரச்சனைகள், அடுத்தவங்களுடைய தொந்தரவுகள் இதெல்லாமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தொந்தரவுகள், அந்த ஒர்க் டென்ஷன், அந்த வந்து அவங்களுக்கு அந்த வேலையில அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ப்ரெஷர்கள், அங்க வேலை செய்யறவங்கனால இவங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே குறையும். அது போக உயர் மட்டத்துக்கு அவங்க ப்ரமோஷன் ஆகி போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரம், இந்த சந்திர பகவானுடைய அனுகிரகங்கள் அதுவும் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக இவங்களுக்கு அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தூர பிரயாணம், கடல் கடந்து போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள், வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, இவங்க எல்லாரும் நல்லா இருப்பாங்க. இது போக பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம், அவி சித்திரை நட்சத்திரங்கிறது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த செவ்வாய் பகவானும் குரு கூட சேர்ந்து குருமங்கள யோகத்துல இருக்கிறதுனாலையும் அந்த செவ்வாய் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்து அதிபதியாக இருப்பதனாலையும் எட்டாம் இடத்து அதிபதியாக இருப்பதனாலையும் கண்டிப்பாக இப்போ அந்த குரு கோடு செவ்வாய் சேர்ந்து இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். மூன்றாம் இடத்து அதிபதி அப்படிங்கிறதுனால நீங்கள் முயற்சி பண்ணிய காரியங்களுக்கு இப்போ முடிவு கிடைக்கும், அதுல வந்து சக்சஸ் ஆவீங்க, ஒரு திருப்தி கிடைக்கும். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி. அப்ப அந்த விருச்சக ராசிக்கு அந்த விருச்சக ராசி வந்து பார்க்க போனா கேட்டை நட்சத்திரம், அது போக விசாக நட்சத்திரம், இது போக அனுச நட்சத்திரம். அப்ப அந்த விசாக நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். அப்போ அந்த விசாக நட்சத்திரம் குருடைய நட்சத்திரமாக இருந்து அந்த குரு பார்வையே உங்களுடைய ராசி மேல படுறதுனால கண்டிப்பாக அந்த ராசியில விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடு வாங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்போ, இல்ல சொத்து வாங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்போ, அவங்க வேலையில ஒரு உயர்நிலைக்கு வரக்கூடிய அந்தஸ்தோ, ஒரு ப்ரொஃபஸரா இருக்கிறாங்க, ஒரு பேங்க்ல மேனேஜரா இருக்கிறாங்க, இல்ல ஒரு பேங்க்ல வேலை செய்யறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அந்த வேலையில உயர்நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த ப்ரொஃபஷன் அந்த சைட்ல இருக்கிறவங்க, அதாவது ப்ரொஃபஸரா இருக்கிறவங்க, அவங்களுக்கும் அந்த வேலையில் இருக்கக்கூடிய டென்ஷனும் பிரச்சனைகளும் கண்டிப்பாக குறையும். அவங்களுக்கு தொந்தரவு பண்றவங்க கிட்ட இருந்து விலகி வந்து வாழக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது போக பாத்தீங்கன்னா அனுச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். அந்த சனி பகவானும் வக்கர கதியில் இருக்கிறாங்க. அப்ப அந்த சனி பகவான் வக்கர கதியில் இருக்கிறதுனால இந்த பீரியட் அவங்களுக்கு நல்லா இருக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா விருச்சக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருந்தும் அந்த சனி வக்கர கதியில் இருக்கிறதுனால இந்த பீரியட் வந்து பார்க்க போனா விருச்சக ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும். கேட்டை நட்சத்திரம் புதன் பகவானுடைய நட்சத்திரம். அப்போ விருச்சக ராசிக்காரங்களுக்கு அந்த புதன் பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது எட்டாம் இடத்த ஆதிபத்தியம் பதினொன்னாம் இடத்த ஆதிபத்தியம் பெறுவதால் அந்த எட்டாம் இடங்கிறது கொஞ்சம் சோதனைகளை காட்டும், கொஞ்சம் கஷ்டத்தை காட்டும், கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலையாகி மெல்ல மெல்ல நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அப்ப அவங்களுக்கு கஷ்டங்களும் அது போக அந்த கஷ்டத்திலிருந்து விடுதலையாகி ஒரு நல்ல வாழ்க்கையும் கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா மகர ராசி. அப்ப இந்த மகர ராசிக்காரங்களுக்கு திருவோண நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் இதுல பிறந்திருக்கிறாங்க. அப்ப அந்த திருவோண நட்சத்திரங்கிறது சந்திர பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த சந்திர பகவானுடைய நட்சத்திரம் மகர ராசியில இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக அந்த ராசியுடைய அதிபதி சனி பகவானா இருக்கிறதுனாலையும் அந்த சனி வக்கர கதியில் இருக்கிறதுனாலையும் அந்த குரு பகவான் அந்த ராசியவே பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது இந்த காலகட்டத்துல பூமி வாங்கலாம், ஒரு வீடு வாங்கலாம், சொந்தமாக முன்னேற்றம் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க எதோ பிசினஸ் பண்ற மாதிரி இருந்தா பண்ணலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயங்களாகட்டும் அவங்களுக்கு நடக்கும். அப்ப கடந்த காலத்துல வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க, வேலையே செஞ்சுட்டு இருந்தாங்க, எப்படா ஒரு பிசினஸ் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க கடந்த காலத்துல ரொம்ப வருஷமாக செஞ்சுட்டு இருந்த அந்த வேலையை இப்ப நடக்கும். அந்த தடைகள் கண்டிப்பாக இப்போது விலகும். இது போக உத்திராட நட்சத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த சூரியனுடைய அனுகிரகமாகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் வேதனையை கொடுத்தாலும் அந்த சூரிய பகவானுடைய நட்சத்திரங்கள் இவங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனாலையும் இவங்க ராசியை குரு பகவான் பார்க்கறதுனாலையும் அதனால பாத்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் அந்த சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அந்த சூரிய பகவானும் இப்ப வந்து பார்க்க போனா சிம்ம ராசிக்குரிய கிரகம். அப்ப அந்த சிம்ம ராசியில் இருக்கிறவங்களும் நல்லா இருப்பாங்க. இந்த உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது தலைமை பண்பு, ஒரு உயர் பதவி, ஒரு ப்ரமோஷன், இது எல்லாமே இவங்களுக்கு கிடைக்கும். இப்ப அரசியல்ல இருக்கிறாங்கன்னா அரசியல் ஒரு நல்ல பதவியை எதிர்பார்க்கலாம். அவங்களுக்கு எதிர்பார்த்த அந்த சீட்டு கிடைக்குமான்னு எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த பீரியட்ல கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது அவங்களுடைய வாழ்க்கையில பல வருடங்கள் சாதிக்காததை இந்த பீரியட்ல கண்டிப்பாக சாதிப்பாங்க. அப்ப வந்து அடுத்தது பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். அப்ப அந்த அவிட்டம் நட்சத்திரங்கிறது வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயுடைய நட்சத்திரம். அந்த செவ்வாய் பகவான் மகர ராசியிலே உச்ச பலம் பெறுவதால் அந்த மகர ராசியவே குரு பகவான் பார்க்கறதுனாலையும் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக பூமி யோகம் படைத்தவர்கள், யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, டாக்டர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றவங்க, ஒரு பொருளை வாங்கி விற்பது, ஒரு வீடு கட்டி விற்கிறது, இது எல்லாமே திருப்தியா வரும். அந்த தொழில் இருக்கிறவங்க அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் நல்லா இருப்பாங்க, நல்ல பொசிஷனுக்கு வருவாங்க. நாலு பேர் வந்து இவங்களை தலையெடுத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய அந்தஸ்து கண்டிப்பாக வளரும். இது போக கடகராசி. அப்ப அந்த கடக ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல குரு இருக்கிறாங்க. அந்த குரு பார்க்கறதாகப்பட்டது அவங்களுடைய மூன்றாம் இடத்தை, ஐந்தாம் இடத்தை, ஏழாம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனாலையும் ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனாலையும் இவங்களுடைய முயற்சிகளால் கண்டிப்பாக முன்னேறுவாங்க. அதுலயுமே புனர்பூச நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். அப்ப அந்த குருவுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பல நாள் தடைப்பட்ட காரியங்கள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா போன வருஷமெல்லாம் சரியில்லை, போன வருஷம் வந்து அவங்க எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கல, நம்பினவங்கனாலையும் பிரச்சனை, கண்டிப்பாக அவங்க துரோகத்துக்கு துரோகத்தால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அது எல்லாமே தீர்ந்து இந்த பீரியட்ல அந்த குருடைய அனுகிரகம் இருக்கிறதுனாலையும் அந்த குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்க்கறதுனால சுபகாரியங்கள் உங்களுக்கு நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் நல்ல நிலைமைக்கு வாழ்க்கையில வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்க வந்து உங்களுடைய அந்த ஒர்க் ஃபீல்டுல ஒரு பிசினஸ் ஃபீல்டுல ஒரு நல்ல லெவலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரம். அந்த பூச நட்சத்திரங்கிறது சனி பகவானுடைய நட்சத்திரம். அந்த சனி பகவான் ஆகப்பட்டது இப்ப அஷ்டம சனி கடக ராசிக்காரங்களுக்கு. அந்த அஷ்டம சனியில் இருந்தாலும் அந்த சனி பகவான் வக்கர கதியில இருக்கிறாங்க. அந்த வக்கர கதியில இருக்கும்போது இவங்களுக்கு வந்து அந்த அஷ்டம சனியுடைய பாதிப்பு இருக்காது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த அஷ்டம சனியுடைய பாதிப்புல இருந்து விலகி கடக ராசிக்காரங்க ஒரு நல்ல பொசிஷனுக்கு அந்த நாலு மாத காலத்துல ஒரு நல்ல அந்தஸ்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அது போக அந்த குரு பகவானாப்பட்டது ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய திறமை என்ன, உங்களுடைய அறிவு என்ன, உங்களுடைய பொசிஷன் என்ன அப்படின்னு தெரிஞ்சு உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கொடுப்பாங்க. கண்டிப்பாக நீங்க பிசினஸும் செய்யலாம். இது போக பாத்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம் புதன் பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த புதன் பகவானுடைய நட்சத்திரம் இந்த கடகராசியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த புதன் பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்குரிய கிரகமும் அது போக மூன்றாம் இடத்துக்குரிய கிரகமும் அதுதான். அப்ப அந்த மூன்றாம் இடத்துக்குரிய கிரகம் அந்த புதன் பகவானாக இருந்து அந்த புதனுடைய வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பா சக்சஸ் ஆகும். நீங்க எந்த முயற்சிகள் பண்ணினாலும் அந்த முயற்சியின் முடிவு ரிசல்ட் சக்சஸ் அப்படிங்கிறது தான் வரும். இதற்கு முன்னாண்ட எவ்வளவோ தடைகள், எவ்வளவோ சோதனைகள், நீங்க வெளிநாடு போறது பிரேக் ஆயிருக்கலாம், அது போக விசாக்கு அப்ளை பண்ணால் பிரேக் ஆயிருக்கலாம். அது எல்லாமே இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும். அப்போ உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்து குரு பார்க்கறதுனாலையும் ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனாலையும் மூன்றாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனாலையும் உங்களுடைய முயற்சிகளால் நீங்கள் முன்னேறுவீங்க. அப்ப உங்களுக்கு முயற்சிகளால் தடைகள் விலகும். ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால புத்திர பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக பிரச்சனைகள் கண்டிப்பாக தீ தீரும். அது போக உங்களுடைய நிலைமை, உங்களுடைய அந்தஸ்து உயரும். அது போக ஏழாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக கலஸ்தரஸ்தானம் வலுப்பெறுகிறது. அந்த கலஸ்தரமும் உங்களுக்கு நடக்கும். தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும். திருமணத்துக்கோசரம் காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த திருமணம் நடக்கும். இரண்டாவது வாழ்க்கை, மூணாவது வாழ்க்கைக்கு அவசரம் காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பீரியட்ல அந்த மாதிரி வாழ்க்கை சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அப்ப டோட்டலா சொல்றேன்னா இந்த நான்கு ராசிக்காரர்களும் இந்த பன்னெண்டு ராசிகளிலேயே மற்ற ராசிக்காரங்களுக்கு நல்லது நடக்கும். அவங்க எல்லாத்த விடையுமே எல்லாத்த விடமே இந்த நான்கு ராசிக்காரங்களும் சிறப்பாக நல்ல பலன்களை அனுபவித்து வருவார்கள் என்பதுதான் என்னுடைய சாஸ்திர கூற்று.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த நாலு ராசிக்காரங்களும் நல்லா இருப்பாங்க, நல்ல பலன் கிடைக்கும். நான் வந்து இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக கடகராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி இந்த நான்கு ராசிக்காரங்களும் அதிகமான பலனை அனுபவித்து நல்லா இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அது கண்டிப்பாக நடக்கும். நேயர்களே, நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க, மற்ற ராசிக்காரங்களும் நல்லா இருப்பீங்க. இந்த பலன் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.